Hi friends, welcome to Trendy Mass.
பிரபல ஹீரோயின் ப்ரைம் டைம் சீரியல்லேருந்து விலகியிருக்காங்க. அது எந்த சீரியல்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற பாக்யலட்சுமி சீரியல்லையும் ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிற சீதாராமன் இந்த ரெண்டு சீரியல்லையும் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வந்தவங்க ரேஷ்மா. விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற பாக்யலட்சுமி சீரியலில் ராதிகா கேரக்டரில் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க ரேஷ்மா. இதை அடுத்து ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிற சீதாராமன் சீரியல்லையும் மெயின் வில்லியாக மகாலட்சுமி கேரக்டரில் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. ரேஷ்மா அவங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஃபிசிக்கல் அண்ட் மென்டலாக டயர்டாக இருக்கனால பாக்கியலட்சுமி சீரியல் இல்லாட்டி சீதாராமன் சீரியல் இந்த ரெண்டு சீரியலில் ஏதாவது ஒரு சீரியல்லிருந்து விலகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போது அவங்க சொன்ன மாதிரியே ஜீ தமிழில் கரெக்டாக இப்போது ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீதாராமன் சீரியல்லிருந்து விலகியிருக்காங்க. இனிமேல் ரேஷ்மா அவங்க பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா கேரக்டரில் கண்டினியூ பண்ணுவாங்க. ரேஷ்மா அவங்க சீதாராமன் சீரியலை விட்டு விலகுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.